Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 1ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணத்துக்கு குடிதண்ணீரை கொண்டு வரும் பாலியாற்று குடிதண்ணீர் திட்டத்திற்கு வன உயிரியல் திணைக்களத்தால் ஆப்பு, இரணைமடு திட்டத்துக்கு செல்லுமாறு அறிவுறுத்து, பாலியாற்று திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான வனப்பகுதியை வழங்குவதற்கு வன உயிரியல் திணைக்களம் திட்டவட்டமாக மறுத்துள்ளதால் குறித்த திட்டம் முடங்கி போயுள்ளதாக நம்பகரமாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. பதிலாக இரணைமடு குடிதண்ணீர் திட்டத்தை முன்னெடுப்பதே பொருத்தமானது என்று வன உயிரிகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. வடக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற முக்கியமான ஆறாக பாலியாறு காணப்படுகின்றது. 68.4 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாலியாறு வவுனியா மாவட்டத்தின் புளியங்குளத்தில் ஆரம்பித்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களை கடந்து கடலுக்குள் கலக்கின்றது. இவ்வாறு இருக்கையில் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பாலியாற்றை இடைமறித்து 4.6 கிலோமீட்டர் நீளமும் 41 அடி உயரமும் கொண்ட மண் அணைக்கட்டு அமைக்கப்பட்டு உருவாக்கப்படவுள்ள நீர்த்தேக்கமே பாலியாற்று திட்டமாகும். இதன் மூலம் யாழ்ப்பாணம் மாவட்டமும் கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவும் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு மற்றும் மடு பிரதேச செயலர் பிரிவுகளும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச செயலர் பிரிவுகளும் குடிதண்ணீரை பெறக்கூடியதாக இருக்கும். இந்த திட்டத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்வாங்க அடிப்படையில் நிறைவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாலியாற்று திட்டத்துக்கு தேவையான வனப்பகுதியை வழங்க முடியாது என்று வன உயிரிகள் திணைக்களம் தற்போது அறிவித்துள்ளது. பாலியாற்று திட்டத்தின் கீழ் வனப்பகுதி ஊடாக தண்ணீரை நகர்த்தும் போது அதன் பாதையில் 860 ஏக்கர் வனப்பகுதியை அழிக்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்படும். எனவே இந்த சேதங்களை கருத்தில் கொண்டே பாலியாற்று திட்டத்துக்குரிய வனப்பகுதியை தர முடியாது என்று வன உயிரிகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் வன உயிரியல் திணைக்களம் குறிப்பிடுவது போன்று 860 ஏக்கரிலும் அடர்ந்த மரங்கள் இல்லை. 10 வீதமான பகுதி மட்டுமே அடர்ந்த மரங்களாகவும் ஏனையவை தரைகளாகவுமே காணப்படுகின்றன. எனவே முறையற்ற காரணங்களை முன்வைத்து வன உயிரிகள் திணைக்களம் இவ்வாறு முரண்டு பிடிப்பதால் திட்டத்தை கைவிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்று துறைசார் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாலியாற்று திட்டம் தொடர்பில் இந்த மாதம் மீண்டும் கள ஆய்வு. வடக்கு மாநிலத்தில் உள்ள பல்லாயிரம் குடும்பங்களுக்கு குடிதண்ணீரை வழங்கக்கூடிய பாலியாற்று திட்டம் தொடர்பில் இந்த மாதம் மீண்டும் கள ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாலியாறு திட்டத்திற்கு வன உயிரிகள் திணைக்களம் மறுப்பு தெரிவித்ததைத் தொடர்ந்து நகர அபிவிருத்தி செயலாளர், சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகளை கொண்ட மேன்மட்ட கலந்துரையாடல் கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது பாலியாறு திட்டத்திற்கு வனப்பகுதிகளை வழங்க முடியாது என்ற திட்டத்தை வன உயிர்கள் திணைக்களத்தின் பிரதிநிதிகள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்தால் வனத்தின் இயற்கை சமநிலை பாதிக்கப்படும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து பெரும் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும் போது இவ்வாறான தடங்கல்களையும் பின்னடைவுகளையும் ஏற்படுத்த முடியாது என்று சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்தே இந்த மாதம் குறித்த பகுதிகளில் மீண்டும் கள ஆய்வுகளை மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் தொடர்ந்தும் புலிகள் மீது தடை. இலங்கையின் விடுதலை புலிகள் மீதான தடை தொடர்வதாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் துயகொந்தவால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் விவரங்களை இலங்கை அரசாங்கம் புதுப்பித்துள்ளது. இதன்படி 15 அமைப்புகள் மற்றும் 217 நபர்களுக்கு தற்போதும் தடை தொடர்வதாக புதிய வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலகத் தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழர் தேசிய அவை மற்றும் DYO என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகள் இலங்கையில் தடை செய்யப்பட்டுள்ள அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தேசிய தௌஹீத் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், வலயாத் அஸ் சேலானி, டருல் ஆத் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearl ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் விவரம் வெளியானது வர்த்தமானி. உள்ளூராட்சி மன்றங்களில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் விவரங்கள் அரச வர்த்தமானியில் நேற்று வெளியிடப்பட்டுள்ளன. அண்மையில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றது. நாளைய தினம் சபைகளில் ஆட்சி அமைக்கும் நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையிலேயே தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் விவரங்கள் நேற்று வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட 123 இழுவை மடி படகுகளை கடலில் மூழ்கடிக்க திட்டம். அத்துமீறிய மீன்பிடிக்காக கைப்பற்றப்பட்ட இந்திய மீனவர்களின் 123 இழுவை மடி படகுகளை இலங்கையின் கடல் எல்லையில் மூழ்கடிப்பதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது அத்துமீறிய குற்றத்துக்காக பிடிக்கப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்ட இழுவைமடி படகுகளை இலங்கையின் கடல் எல்லையில் மூழ்கடிக்கும் திட்டம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கேள்வி எழுப்பினார். இதன்போது கடல் தொழில் நீரியல் வள திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சுமார் 3 தொடக்கம் 4 வருடங்களாக யாழ் மயிலிட்டி துறைமுகத்தில் அத்துமீறிய இந்திய இழுவைமடி படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த படகுகள் தரித்து நிற்பதால் எமது உள்ளூர் மீனவர்கள் தமது படகுகளை நிறுத்துவதில் பாரிய இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இதன் காரணமாக குறித்த படகுகளை கடலில் மூழ்கடிப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. எனினும் கடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய உபகரணங்களை குறித்த படகுகளிலிருந்து அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைத்ததும் கடலுக்குள் மூழ்கடிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊழல் மோசடியாளர்கள் தப்பியோடுவதற்கு முடிவு, சிங்கள ஊடகம் தகவல். ஊழல் மோசடி குற்றச்சாட்டுக்களுக்கு உள்ளாகியுள்ள சில அரசியல்வாதிகளும் அவர்களின் உறவினர்களும் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு முயல்கின்றனர் என உளவு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. சில அரசு அதிகாரிகளும் இவ்வாறு வெளியேற முற்படுகின்றனர். எனினும் அத்தகையவர்கள் வெளியேறுவதை தடுப்பதற்கு விமான நிலைய அதிகாரிகள் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அரசாங்கம் உரிய ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. அத்துடன் புலனாய்வு பிரிவினரும் இந்த விடயத்தில் துரித கதியில் செயற்பட்டு வருகின்றனர் என்றும் அந்த ஊடகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய கொரோனா திரிபு இலங்கையில் கண்டுபிடிப்பு, சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு மக்களுக்கு அறிவிப்பு. ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் மாறுபாடு இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவே சுகாதார நடைமுறையை பின்பற்றுமாறு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒமிக்ரோன் வைரஸ் துணை திரிபுகளான LF7 மற்றும் XFG ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இலங்கையில் இனங்காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்களுக்கான நிபுணர் ஜூட் ஜெயமகா தெரிவித்துள்ளார். நாட்டின் பல மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆய்வின் மூலம் இது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வைத்திய நிபுணர் வைத்தியர் ஜூட் ஜெயமகா தெரிவித்துள்ளார். எனினும் இந்த கோவிட் மாறுபாடு குறித்து தேவையற்ற அச்சம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாட்பட்ட நோய்வாய்ப்பட்ட நோயாளிகள் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதனால் முகக்கவசம் அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலைகள் மூடப்படுகின்றன, இது எமக்கு ஆபத்தானது, ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. வடக்கில் ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. தரம் 1 அனுமதிக்காக வரும் பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வருகின்றது. இது எமக்கு ஆபத்தான நிலைமை. அனைவரும் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். குரும்பசிட்டி பொன் பரமானந்தர் மகாவித்தியாலயத்தின் பரிசளிப்பு விழாவும் பரமானந்த மலர் வெளியீடும் பாடசாலை அதிபர் வசந்தரூபன் தலைமையில் நேற்று சனிக்கிழமை காலை நடைபெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இன்றும் எங்கள் இளம் சமூகத்திடம் வெளிநாட்டு மோகம் தொடர்ந்தும் இருக்கின்றது. இங்கிருந்து முன்னேறுவோம் என்ற எண்ணம் இல்லை. வடக்கில் உள்ளதை போன்று வளங்கள் வேறு எங்கும் இல்லை. இப்படியான வளங்கள் இருந்தும் நாம் அதனை பயன்படுத்தவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலிகளின் நகைகளை கொள்ளையடித்த பசில் சரத் பொன்சேகா தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கொள்ளையடித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா குற்றம் சுமத்தியுள்ளார். அண்மையில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே இந்த விடயம் குறித்து பேசியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்சவும் கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எரிபொருள் விலையில் மாற்றமில்லை, எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்படவில்லை என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி மே மாதம் நிலவிய விலையே ஜூன் மாதமும் காணப்படும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 274 ரூபாவாகவும், சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை 325 ரூபாயாகவும், மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 178 ரூபாயாகவும், ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 341 ரூபாயாகவும், ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 293 ரூபாயாகவும் தொடர்ந்தும் விற்பனை செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மாங்குளத்தில் நேற்று கவன ஈர்ப்பு. காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடந்த 2017 மார்ச் மாதம் 8ஆம் தேதி முதல் ஆரம்பித்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று 3007வது நாளை அடைந்துள்ள நிலையில் நேற்று காலை மாங்குளம் நகரில் உறவுகள் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் மாதந்தோறும் மாபெரும் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையிலேயே முல்லைத்தீவு மாவட்டத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மேற்கொள்வதாக தீர்மானித்திருந்தனர். அந்த வகையில் துணுக்காய், மாந்தை கிழக்கு, மாங்குளம் பகுதிகளைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஒன்றிணைந்து நேற்று மாங்குளம் நகரில் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். தமது உறவுகளுக்கான நீதி இலங்கையில் கிடைக்காதெனவும் சர்வதேசத்தின் ஊடாகவே தமக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கூறி இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலைமையில் நேற்று காலை மாங்குளம் நகரில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காணாமல் போன பிள்ளையை மீட்டுத் தருவதாக கூறிய புலனாய்வாளர் 3 லட்சம் ரூபாய் பணத்துடன் தப்பியோடிவிட்டார். காணாமல் ஆக்கப்பட்ட எனது பிள்ளையை மீட்டுத் தருவதாக கூறி 3 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்ட புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர் என்னை ஏமாற்றிய நிலையில் என்னுடைய பிள்ளையை தேடி அலைந்து கொண்டிருப்பதாக கமலி என்ற தாய் கூறியுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளத்தில் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் 3007வது நாள் நிறைவினை முன்னிட்டு நேற்று முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், 2007ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 14ஆம் தேதி அன்று பாடசாலை சென்ற எனது பிள்ளை வீடு திரும்பவில்லை. ஒவ்வொரு இராணுவ முகாம்களாக தேடி தேடி எனது பிள்ளையை நான் கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக புலனாய்வு பிரிவினர் உன்னுடைய பிள்ளை உயிருடன் உள்ளான், 3 லட்சம் ரூபாய் பணம் தந்தால் உன்னுடைய பிள்ளையை நாங்கள் விடுதலை செய்வோம் என தெரிவித்து பணத்தினை பெற்றுக்கொண்டான். என்னிடம் 3 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றதிலிருந்து அவர்களுடைய தொலைபேசி இயங்கவில்லை. அந்த புலனாய்வு உத்தியோகத்தரின் பெயர் சமநல பண்டார் ஆகும். தொடர்ச்சியாக இந்த மாற்றத்தினை தொடர்ந்தும் என்னுடைய பிள்ளையை நான் தேடி தேடி அலைந்தேன். 2022ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 28ஆம் தேதி என்னுடைய கணவர் இயற்கை எய்தி விட்டார். கணவனை இழந்த பொழுதிலும் என்னுடைய பிள்ளை எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்ச்சியாக நான் போராடி வருகின்றேன். தயவு செய்து என்னுடைய பிள்ளையை அடையாளப்படுத்துவதற்கு உதவி புரியுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடு திரும்பிய ஸ்ரீலோகநாதனை கைது செய்ததன் மூலம் அகதிகள் உரிமையை அரசாங்கம் மீறிவிட்டது. சகிக்க முடியாத மிக மோசமான செயல், சுமந்திரன் காட்டம். சர்வதேச அகதிகளுக்கான சமவாயத்தில் கையெழுத்திட்டுள்ள இலங்கை அரசாங்கம் இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதியை கைது செய்திருப்பதன் ஊடாக அரசாங்கம் தனக்குரிய பொறுப்பை மீறியுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து நாடு திரும்பிய இலங்கை அகதியான சின்னையா ஸ்ரீலோகநாதன் என்ற முதியவர் கடந்த 29ஆம் தேதி பலாலி விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழக முகாம்களில் அகதிகளாக வாழ்பவர்கள் அகதிகளுக்கான ஐநா உயர் ஸ்தானிகரகத்தின் சான்றிதழ் பெற்றவர்கள். அதே சமயம் சர்வதேச அகதிகள் சமவாயத்தில் இலங்கை அரசாங்கம் கையொப்பமிட்டுள்ள நிலையில் அகதிகளாக வருபவர்களை பாதுகாக்கின்ற பராமரிக்கின்ற பொறுப்பு அரசாங்கத்திற்குள்ளது. இலங்கையிலிருந்து வெளியேறி வேறு நாடுகளுக்கு செல்பவர்களுக்கும் இதுதான் நடைமுறையாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடு திரும்பும் அகதிகளை கைது செய்வது அரசின் கொள்கை முடிவு இல்லையா? பழைய சட்டத்தை திருத்தாமையே காரணம், பிமல் விளக்கம். சட்டபூர்வமற்ற வழிகளூடாக நாட்டிலிருந்து வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தினூடாகவே தமிழ்நாடு அகதி முகாமிலிருந்து தாயகம் திரும்பியோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, தமிழகத்திலிருந்து நாடு திரும்பும் அகதிகளை கைது செய்வது, அவர்களுக்கு மேல் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்துவது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல எனவும் பழைய சட்டத்தை பயன்படுத்திவிட்டனர், அதை மாற்றுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இணங்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். தனது சமூக ஊடக பதிவில் இது குறித்து அவர் மேலும் கூறியுள்ளதாவது, சட்டபூர்வமற்ற வழிகள் ஊடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையிலேயே தமிழக அகதி முகாமிலிருந்து நாடு திரும்பிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்பட்டவர்கள் இது குறித்து செயற்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் கதைத்தேன். அவர் இந்த சட்டத்தை மாற்றுவதாக தெரிவித்துள்ளார். இது அரசாங்க கொள்கை இல்லை. நாட்டின் பழைய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நானும் அமைச்சர் சந்திரசேகரரும் 2007 தொடக்கம் 2008 அந்த அகதி முகாம்களுக்கு விஜயம் மேற்கொண்டோம் என அவர் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழீழ வைப்பகத்தில் அடகு வைத்தமைக்கான ஆவணங்களை வைத்திருப்போரின் நகைகளை பெற்றுக் கொடுங்கள். தமிழக வைப்பகத்தில் அடகு வைக்கப்பட்ட நகைகள் தொடர்பில் உரிய ஆவணங்களை வைத்திருப்போருக்கு அவற்றை மீள கையளிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் எஸ். சுந்தராம்பாள் கூறியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், அடகு வைப்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கும் நபர்களுக்கு அவர்களுடைய நகைகள் வழங்கப்பட வேண்டும். இது வெறும் தேர்தல் வாக்குறுதியாக மறைக்கப்படக்கூடாது. புலிகள் இயக்கம் செயல்பட்ட காலப்பகுதியில் பொதுமக்களிடமிருந்து பாதுகாப்புக்காக நகைகள் வாங்கப்பட்டு வைப்பகங்களில் வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. இறுதி யுத்த காலத்தில் சுமார் 9 கோடி ரூபாய் பெறுமதியான நகைகள் அந்த வைப்பகங்களில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் உறுதியான விவரங்கள் இல்லை. முழுமையான நகைகள் தற்போது காண்பிக்கப்படவில்லை. அடகு வைத்து நிரூபிக்கும் ஆவணங்களை வழங்குபவர்களுக்கு நகைகள் வழங்கப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.